Karthigai Deepa சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ரிவ்யூலாம் வந்து ரெகுலராக போட்டுட்டு தான் இருக்கும். வியூஸ் வந்து 5000க்கு கீழே வந்துட்டுருக்கு, நம்பவே முடியல. பார்க்குற எல்லோரும் வந்து லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கும் கொஞ்சம் பேச வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். நம்ம கார்த்தி வந்து காப்பாற்றிட்டு அப்படியே மைதிலியை காரில் கூட்டிகிட்டு வந்துக்கிட்டே இருக்காங்க. நல்ல வேளை தம்பி நீங்கள் வந்தீங்க, உங்களை யார் வர சொன்னது அப்படின்னு சொல்லும்போது தீபா தானே ஃபோனில் வந்து பேசுனா. ஆமாங்க, தீபா பேசும்போது என்கிட்ட வந்து சொல்லிட்டாங்க. நல்ல வேளை அவ புத்திசாலித்தனமாக சொல்லிட்டா. இல்லாட்டி தீபா வந்திருந்தாங்கன்னா எங்கள் ரெண்டு பேரையும் சேர்த்து காப்பாற்றுறதுக்காக நீங்கள் வந்திருக்க வேண்டியது இருக்கு. ஆமாங்க, அவங்க தான் போகிறேன்னு சொன்னாங்க, கடைசியில் வந்து நான் தான் வரேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு வந்திருந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்பான்னு பார்த்து சரி தம்பி நீங்கள் தீபாட்ட வந்து பேசுங்க, நான் வந்து கல்யாண வேலையை வந்து ரொம்ப நிறையா இருக்குது போய் பார்த்துட்டு இருக்கேன், சரி கொஞ்சம் உஷாராக இருங்க அப்படின்னு சொல்லி மைதிலிக்கிட்ட வந்து பேசிட்டு அப்படியே வந்து தீபா பக்கத்தில் வந்து நிற்கிறாங்க. என்னங்க அப்படின்னு சொல்லும்போது அண்ணி எங்கே? ஏம்மா நீங்கள் ரெண்டு பேரும் தனியாக பேசுவீங்க தானே அந்த பக்கம் போகிறேன், உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அண்ணி? அதெல்லாம் எதுவும் இல்லை, கல்யாண வேலை ஏகப்பட்டது இருக்குது, நான் போகிறேன், திருப்பி ஏதாவது பிரச்சனைனா கார்த்தியை வச்சு என்னை காப்பாற்றிரு அப்படின்னு சொல்லி கிண்டல் அடிச்சுட்டு போகிறாங்க அந்த இடத்துல. இது எல்லாம் வந்து யாரோட வேலை? ரியாவோட வேலையாக தான் இருக்கும், நம்ம கொஞ்சம் சுதாரணமாக நடந்துக்கணுங்கிற மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து கொடுக்கணும்னு போகிறாங்க. ரியா தான் இங்கே இல்லவே இல்லையே. அப்படி இருக்கும்போது ரியா பண்ணியிருப்பாங்களா, இல்லை ஐஸ்வர்யா அண்ணி வேற யாரும் பண்ணியிருப்பாங்களா, ஒன்றும் புரியலங்கிற மாதிரி தான் கார்த்தி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் ஏங்க நீங்கள் நான் சொன்னனால தானே மைதிலி வந்து காப்பாற்றுனீங்க. இல்லைங்க யார் சொல்லியிருந்தாலும் நான் காப்பாற்றிருப்பேன் அப்படின்னு சொல்லும்போது ஏங்க சுற்றி வளைச்சு பேசிக்கிட்டே இருக்கீங்க, நான் சொல்கிறத தெளிவாக புரிஞ்சுக்கங்க. ஓ தெளிவாக புரிஞ்சுக்கணுமா, அப்படின்னா நீங்கள் தெளிவாக சொல்லணும். நான் அங்கே இருந்திருந்தா எனக்காகவும் நீங்கள் வந்திருப்பீங்களே, நான் தானே சொன்னேன் யார் வந்திருந்தாலும் நான் வந்திருப்பேன்னு. கார்த்தி வந்து நக்கல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏங்க எது சொன்னாலும் அதே சொல்லிக்கிட்டே இருக்கீங்க, என்கிட்ட இருந்து என்ன எதிர்பார்க்குறீங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லும்போது என்னை காதலிக்கிறனால தானே நீங்கள் இவ்வளோ அன்பா பாசமாக வந்து காப்பாற்ற போனீங்க, எனக்கு ஒன்றும் புரியல. ஏதோ நீங்கள் அங்கே மாட்டியிருந்தீங்கன்னா உங்களை நான் காப்பாற்றினும் போது நீங்கள் இந்த டைலாக்கை வந்து பயன்படுத்தியிருந்தா ஏதோ சொல்லலாம், பரவாயில்ல தீபா வந்து காப்பாற்றிருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக என்னை காதலிக்கிறாங்கன்னு நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஓகே. உங்கள் அண்ணியை காப்பாற்றினா கூட நான் உங்களை காதலிக்கிறேன்னு அர்த்தமா? ஆமாம், என் மேலே இருக்கிற அன்பு பாசத்தினால தானே நீங்கள் அண்ணியை வந்து காப்பாற்றுறீங்க. ஏங்க நீங்கள் வர வர வந்து என் வாயிலேருந்து நான் உங்களை காதலிக்கிறேன்னு சொல்லணும்னு நினைக்கிறீங்க, அது நானாக சொல்லிட போகிறேன், ஆனால் என் மனசுலேருந்து வரணுங்க, சும்மா இருங்க, இது செம்மையாக வந்து நீங்கள் போய் சொல்லிகிட்டு இருக்கீங்கன்னு கார்த்தி மாட்டுங்க இங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. என்னது கடைசி வரைக்கும் ஒத்துக்கவே மாட்டேங்கிறாரே, எப்படி தான் நம்ம இவரை ஒத்துக்க வைக்க போகிறோம், ஒன்றும் புரியலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து சரவணனுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. ரியா எங்கே இருக்காங்க? ரியா எங்களோட கண் பார்வையில் தான் இருக்காங்க, எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொன்னேன். சரி கொஞ்சம் பத்திரமா வச்சுக்கோங்க, இப்போ தான் வந்து மைதிலியை வந்து தூக்கிட்டு போனாங்க, நான் வந்து சண்டை போட்டு காப்பாற்றி கொண்டு வந்துட்டேன். பார்க்கறதுக்கு அவங்களாம் எப்படி இருந்தாங்க? காமெடி பீஸாக தான் இருந்தாங்க. ஏன்ப்பா கொஞ்சம் உஷாரா இரு, யாரையுமே இந்த காலத்தில் நம்ப முடியாதுங்கிற மாதிரி தான் கார்த்தி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. வேணா கல்யாண மண்டபத்தில் 4-5 பேரை வந்து நிற்க சொல்லிட்டா, சரி உங்களால் முடியும்னா கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல கார்த்திகா வந்து அதிகாரிங்களாம் வந்து 4-5 பேர் வந்து வந்துட்டாங்க. என்னது இப்படி ஆயிடுச்சு, மைதிலி வந்து காப்பாற்றிட்டாங்களே கார்த்தி அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல கோகிலா பட்டியை எல்லாரும் வந்து திட்டுறாங்க. ஐஸ்வர்யாவும் நம்ம ரூபஸ்டியும் என்னடா அது எப்படி சதி திட்டம் போட்டாலும் கடைசியில் நமக்கு தோல்வி மேலே தோல்வியாக அடையுதே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருக்காங்க. அவருக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. என்ன ஆச்சு, திருப்பியும் தோத்துட்டியா, நீ எதுக்குமே லாயக்கு இல்லையா அப்படின்னு சொல்லும்போது உன் கூட எத்தனை பேர் இருந்தாங்க? 4 பேர் இருந்தாங்க. ஆனால் நான் தீபாவை தான் வர சொன்னேன். தீபா தான் வந்து கார்த்திக் வந்து ஃபோன் அடிச்சு கார்த்திக் வந்து வர சொல்லிட்டா. என்னடா அது அப்படின்னா மண்டபத்துலேருந்து ஒரு ஆளை வச்சு யார் வராங்கன்னு கூட நீ பார்க்க மாட்டேன், அதை நீங்கள் தானே பார்த்து சொல்லியிருக்கணும், கார்த்தி வராங்களா இல்லை தீபா வராங்களான்னு. நீங்கள் பார்க்காம விட்டுட்டு என்ன சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னு திட்டினோன்னே அப்படியே கோகிலா பாட்டி வந்து ஃபோனை வந்து வச்சுட்டாங்க. என்னடா அது இப்படியெல்லாம் ஆகிப்போச்சேங்கிற மாதிரி வருத்தப்பட்டுட்டு இருக்கிறப்ப கார்த்தி கொஞ்சம் பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம அருண் கூடயும் ஆனந்துக்கிட்டையும் இந்த கல்யாணம் நல்ல விதமாக நடக்கணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப அபிராமி அம்மா வந்து அவங்க ஃப்ரெண்டு அம்பிகா கிட்ட வந்து பேசுகிறாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, என் மருமகளுக்கும் என் பையனுக்கும் கல்யாணம் நடக்க போகுது அப்படின்னு மனசு விட்டு ஹாப்பியாக வந்து பேசுகிறாங்க. கல்யாணத்துக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லும்போது ரம்யா வந்து மண்டபத்துக்குள்ளே வந்துட்டாங்க. மாறு வேஷத்தில் தான் இருக்காங்க. அப்பன்னு பார்த்து ரம்யா வந்து முக்காடு போட்டுட்டு ஐஸ்வர்யா கேங்கிட்ட வந்து பேசுகிறாங்க. என்ன பேசுகிறாங்கன்னா, எப்படி இருந்தாலும் இந்த கல்யாணத்தை வந்து நிப்பாட்டணும், அதுக்கு உங்களோட சப்போர்ட் எனக்கு வேணுங்கிற மாதிரி ஐஸ்வர்யா கோகிலா உதவியை வந்து கேட்குறாங்க ரம்யா. வெயிட் பண்ணி பார்ப்போம்.